இது வரைக்கும் எவ்வளோ கேட்டோமோ தெரியல, எவ்வளோ வாங்கிக்கிட்டோமோ தெரியல, எவ்வளோ தங்கி இருக்குதோ தெரியல. ஆனால் இனி வருவனை அனைத்தும் ஞான பகுதி. எவ்வளவு நான் எனக்கு என்ன தவம் இருக்குதோ அதுக்கு எப்போ தான் நான் சொல்ல முடியும். உங்களுக்கு எவ்வளோ தவம் இருக்குதோ அவ்வளோதான் வாங்கி கொள்ள முடியும். ஆனால் இதில் கொட்டி கிடக்குது, அது ஒன்றும் சந்தேகம் இல்லை. எப்போ கடல் போல் கிடக்குது. என் தகுதிக்கு தக்கவாறு ஒரு டம்ளர்லையோ சொம்புல தான் போய் நான் நுகர முடியும். ஏன் எங்கள்கிட்ட ஒரு அண்டா கொடுத்து கொண்டானா அண்டா தூக்கிட்டு வர முடியாதுங்கன்னு விட்டுட்டு வந்துடுவேன். அது மாதிரி அது கொட்டி கிடக்குது அந்த சிவஞானம். நம்ம அறிவுக்கு எவ்வளோ வாங்கி கொள்ள முடியுமோ அவ்வளோதாங்க வாங்கி கொள்ள முடியும். அதுக்கு தவம், தவத்தின் அடிப்படையில் தான் நமக்கான அந்த வாங்குகிற திறன் இருக்கும். அவர் கொடுத்துட்டார், நாம் வாங்கி பார்ப்போம். எவ்வளோ வாங்கி கொள்ள முடியுமோ பார்ப்போம். பாருங்கள், எட்டாம் நூற்பா இப்போ தான் உண்மையிலேயே சாதனை தொடங்குகிறது. இப்போ ஏழாம் நூற்பா சாதனைன்னு போட்டாரே, சாதிக்க வேண்டியது எது என்பது ஏழாம் நூற்பால பெறப்பட்டது. சாதனை இங்கே தான் தொடங்குகிறது. பாருங்க, ஐம்புல வேடரின் அயந்தனை வளர்ந்தன தம் முதல் குருவுமாய் தவத்தினில் உணர்த்த விட்டு அந்நியம் இன்மையின் அரண் கலல் செலுமே. இதெல்லாம் நீங்கள் நம்ம படித்து அனுபவிக்கிறதுக்கு இந்த பிறவி பத்தாது, அத்தனை கிடக்கு. எவ்வளவு நுட்பமாக இந்த நூற்பாவை மெய்கண்ட தேவநாயனார் அருளியிருக்கிறார் என்பதை நீங்கள் இதற்குரிய சிவஞான சித்தியார் பாட்டு இருக்குது, அதை எடுத்து படித்து பார்த்தீங்கன்னா இந்த 4 வரியை ஒரு கதை மாதிரி காட்டியிருப்பாருங்க அருணந்தி சிவாச்சாரியார். மன்னவர் தன் மகன் வேடர் கூட்டத்தே தங்கி தன்னை மறந்து அப்படின்னு அந்த பாட்டு இருக்கும். நீங்கள் படித்து பார்த்து கொள்ளுங்க. 8 சீர் உடைய 4 வரி பாட்டு. இதுக்கு கொடுத்த விளக்க உரை, பாட்டுக்கு பாட்டிலேயே விளக்கம் எவ்வளவு நுட்பமாக கொடுத்துருக்காருங்கிறத நீங்கள் அங்கே பார்க்கணும். சரி, இந்த நூற்பாவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னே இந்த நூற்பாவை நமக்கு உணர்த்துவது 2 வரலாறு கண்ணுக்கு முன்னாடி பளிச்சுன்னு தெரியும். எது அப்படின்னு கேட்டால், ஒன்று மணிவாசக பெருமானுடைய வரலாறு, இன்னொன்று கண்ணப்ப நாயனாருடைய வரலாறு. இந்த சூத்திரத்துக்கு அப்படியே ஒரு காட்சியை பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா, இது இலக்கணம் என்று வைத்து கொண்டால் இதற்குரிய இலக்கியம் 2 பேருடைய வரலாற்றில் இருக்குது. நீங்கள் அந்த இருவருடைய வரலாற்றை நன்கு உற்று நோக்கினால் இந்த ஒவ்வொன்றும் ஒன்று ஒன்றும் எவ்வளவு ஆழமாக இருக்கிறது என்பதை நம்ம அறிவில் வாங்கி கொள்ள முடியும். அத்தனை நுட்பத்தை இந்த பகுதியில் கொடுத்திருக்கிறார் மெய்கண்ட தேவநாயனார் என்பதை நம்ம பார்க்கணும். நமக்கு வரலாறு 2 வரலாறு நமக்கு தெரியாத வரலாறுலாம் இல்லை. மாணிக்கவாசகர் நமக்கு தெரியாதா என்ன? கண்ணப்பர் நமக்கு தெரியாதா என்ன? ரெண்டும் தெரிஞ்ச வரலாறு தான். ஆனாலும் அந்த சொல்லை வச்சு பார்க்கணும். நீங்கள் இப்போ இதில் என்ன கொடுத்துருக்கிறார், இது எப்படி அங்கே பொருந்துகிறதுன்னு நீங்கள் பார்க்கணும். முதல்ல இந்த நூற்பா என்ன சொல்லுது? என் நுதலிற்றோ எனின் ஞானத்தை உணரும் முறைமையினை உணர்த்துதல் நுதலிற்று. ஒரு கேள்வி கேட்குறார், சாதிக்க வேண்டியது ஆன்மா. சரி, சாதிக்கணும்னா என்ன சார் வேணும்? இப்போ நம்ம கேட்குறோம், எப்போ டீ போட்டு கொடுப்பா அப்படின்னா என்ன பண்ணுவோம்? பால் இல்லைங்க, சர்க்கரை இல்லைங்க, டீ தூள் இல்லைங்க. அப்போ அதெல்லாம் இருக்கணும். அதெல்லாம் இருந்தால் போதுமா? கேஸ் இருக்கணும், அதுவும் இருக்குதுங்க. போடுறதுக்கு ஆள் இருக்கணும் இல்லைங்களா? அதெல்லாம் இருந்துச்சுன்னா டீ போட்டு கொடுத்துடலாம். அப்போ ஒரு தேவைன்னு சொன்னால் அதற்கு என்னென்ன உபகரணங்கள் வேண்டும்? ஒரு பொருளை உற்பத்தி பண்ணணும்னா உபரி பொருள்கள் இருக்குதா இல்லையா? ஒன்று ஒன்று இருக்குது. சோறு வேணும்னா அரிசி வேணும், தண்ணி வேணும், அடுப்பு வேணும், எல்லாம் போட்டு சாம்பார் ரசம் இதுக்கெல்லாம் தேவையான அத்தனையும் இருந்தால் தான் சோறாக்க முடியும். சும்மா ஆயிராது இல்லவா? அது போல தான் இப்படி ஒவ்வொன்றுக்கும் அதற்குரிய உபகரணங்கள் உட்பிரிவுகள் ஒன்றொன்றிலும் இருக்கிறது. அது மாதிரி ஞானம் அப்படிங்கிற ஒன்று வேண்டும். எதுக்கு? சாதனை செய்வதற்கு. சாதிப்பதற்கு என்ன வேண்டும்? ஞானம் வேண்டும். சரி, அந்த ஞானத்தை போய் எங்கே சார் வாங்கலாம்? இந்த மால், பெரிய பெரிய மால்லாம் வச்சுருக்காங்களே, நம்ம உலகத்தில் பெரிய மால், இந்தியாவில் பெரிய மால், தமிழ்நாட்டில் பெரிய மால்னு வச்சுருக்காங்களே, அந்த மால்லாம் போய் எங்கள் ஞானம் ஒரு கிலோ கொடுங்க அப்படின்னு கேட்டு வாங்கிக்கலாமா என்ன? வாங்க முடியாது. இது கடைச்சரக்கு அல்ல. பிறகு எங்கே தான் வாங்குவது? இது தவம் செய்துக்கிட்டே இருக்கணும். ஒரு நாள் ரெண்டு நாள் அல்லங்க, பிறவிதோறும் பிறவிதோறும் பிறவிதோறும். நாம் இன்றைக்கி வரைக்கும் எத்தனை கோடி பிறப்பு பிறந்தமோ அந்த பிறப்பில் எங்கேயாவது தவம் செய்து வைத்திருந்தால் இந்த பிறப்பில் ஞானம் வரும். கடந்த கால பிறப்பில் எங்கேயுமே தவமே பண்ணலைன்னு வச்சுக்கங்களேன், இந்த பிறப்பில் ஞானம் வருவதற்கு வாய்ப்பே இல்லை. இதுதான் இயல்பு. இது அவ்வளோ எளிதில் விளங்கி கொள்ள முடியாது. அந்த ஞானம் உடையவரை எந்த வகையிலும் வெளிப்படுத்திடுவான் இறைவன். நீங்கள் அதை அந்த சூழல் பார்க்கணும். கண்ணப்பரையே எடுத்துக்கொள்ளுங்க. கொல்லு, எரி, குத்து, இதை தவிர்த்து ஒன்றுமே தெரியாத கூட்டம்ங்க அந்த கூட்டம். அந்த கூட்டம் எப்படிப்பட்ட கூட்டம்? கொல்லு, எரி, குத்து, அவ்வளோதான். இதை தவிர்த்து இன்னொன்று இருக்குன்னு அவங்களுக்கு தெரியாது. அந்த கூட்டத்தில் ஒரு ஞானி வர்றார். என்ன நீங்கள் இப்படி திரும்பி பார்த்தோம்னா என்ன கணக்கில் சாமி இங்கே கொண்டாந்து போட்டிருப்பார்? எங்கள் ஒரு ஞானியை கொண்டாந்து ஒரு ஞானமான இடத்துல கொண்டாந்து போட்டிருக்கலாம் இல்லையா? ஏதோ ஒரு இந்த வினை கணக்கு நமக்கு எட்டாதுங்க, மறந்துடக்கூடாது. இது ஏன் நான் சொல்கிறேன்னா, சிலர் நம்மளே நாம் நினைப்போம், நம்மளே தான் கொண்டு ஏன் தான் இங்கே வச்சாருன்னு தெரியலையே.
அப்படின்னு நாம் நினைப்போம். ஏதோ ஒரு கணக்கு இருக்குதுங்க, அந்த கணக்கு டேலி ஆகும். அப்போ இவருக்கு அறிவு உயர்ந்த அறிவு, ஆனால் பிறப்பு வேடர் என்கின்ற தாழ்ந்த பிறப்பு. பல பேருக்கு உயர்ந்த குலம், அறிவு கீழே, அறிவு தாழ்ந்த அறிவு, பிறந்தது உயர்ந்த குலம். ஆனால் இவர் தாழ்ந்த குலம், பிறந்த அறிவு உயர்ந்த அறிவு. இந்த கால்குலேஷன் எங்கே மாறுச்சு தெரியலையே, அது அவருக்கு தான் தெரியும். இது நீங்கள் எவ்வளவு முயற்சி பண்ணாலும், இல்லை யாராவது இந்த கணக்கெல்லாம் எழுதுனாலும் சும்மா படித்து வச்சுக்கலாமே ஒழிய அதுதான் முடிவுன்னு சொல்ல முடியாது. ஏன்? அது அவன் கணக்கு, நம்ம கணக்கில் அடங்காது. கணக்கு வழக்கை கடந்த அடி அது. நம்ம கணக்குக்கெல்லாம் நீங்கள் அடக்கி பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா பயனில்லை. எனவே ஞானம் எப்போது வாய்க்கும் அப்படின்னு கேட்டால், இந்த திருவடி அடைவதற்கு குருநாதனுடைய உதவியால் தான் ஞானம் வாய்க்கும். அப்போ ஞானம் பெறுவது தான் இந்த நூல் சொல்லுது, நூற்பா சொல்லுது. ஞானம் எப்போது வரும் அதைத்தான் ஏன் நூல் சொல்லுதுங்கிறார். ஞானத்தினை உணரும் முறைமையினை உணர்த்துதல் நுதலிற்று. ஒரு உயிருக்கு ஞானம் எப்போது வாய்க்கும் அப்படின்னு கேள்வி கேட்டால் இந்த நூற்பாவை நல்லா படிங்க, இதில் விளக்கமாக சொல்லியிருக்கிறேன், பார்த்துக்குங்கன்னு சொல்லிட்டார்.